அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ பதிவில் வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்ல ஒரு ஒரு ராசி ஒரு ஒரு லக்னத்துக்கும் உள்ள வாழ்க்கை பலனை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். கிளியரா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது வந்துட்டு ஒரு ஒரு ராசி ஒரு ஒரு லக்னம், இந்த லக்னத்துல பிறந்தவங்க இப்படிப்பட்டவங்க, இந்த ராசியில பிறந்தவங்க இப்படிப்பட்டவங்க, அதே போல இந்த லக்னத்துல பிறந்தவங்களுடைய பர்சனல் ரிலேஷன்ஷிப், அதாவது காதல் வாழ்க்கையா இருக்கட்டும் திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், மேக்சிமம் இது போலதான் அமையுது அப்படிங்கிற ஒரு கிளியர் விஷன். அதோட தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, அதாவது ஒரு அனலைஸ் என்ன சொல்லுதுனாக்கா மேக்சிமம் இந்த ராசி இந்த லக்னத்துல பிறந்தவங்க எல்லாம் வந்துட்டு இது போன்ற தொழில் தான் பண்றாங்க, இது போன்ற உத்தியோகத்துல தான் பெரும்பாலும் போய் அமர்றாங்க அப்படிங்கிற ஒரு அனலைஸ் வந்துட்டு ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. பொதுவாக அந்த ஜோதிட அனுபவங்கள் மூலமா, ஜோதிடர்களுடைய அனுபவங்கள் மூலமா அந்த விஷயங்களை வந்து ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி என்னுடைய அனுபவம், அதே போல என்னுடைய குரு எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாம நான் தனிப்பட்ட முறையில அனலைஸ் பண்ண ரிசர்ச் பண்ண விஷயங்கள், அதை எல்லாத்தையும் தொகுத்து இந்த வீடியோ பதிவுல ஒரு ஒரு ராசி ஒரு ஒரு லக்னத்துக்கும் கிளியரான ஒரு வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அதாவது பொது பலன் தான் இது, அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். இருந்தாலுமே ஒரு 75 to 80% இது வந்துட்டு உங்க லைஃபோட கம்பேர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ இந்த ஒரு பொது பலனை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க யார் அப்படிங்கிறத முதல்ல உணர முடியும். அப்படிலாம் உங்களை சுத்தி இருக்கிறவங்க இந்த ராசிக்காரங்க இந்த ராசிக்காரங்க அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இவங்களுடைய கேரக்டர் இப்படிப்பட்ட கேரக்டர் தான், இவங்க கிட்ட இப்ப இந்த மாதிரி தான் நம்ம பழகணும், அவங்க கூட இது போன்ற ஒரு ரிலேஷன்ஷிப்ல தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மெயின்டெனன்ஸை நம்ம வந்துட்டு கிரியேட் பண்ண முடியும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்டை நான் இந்த பதிவில் வந்துட்டு பதிவிடுறேன். இந்த பதிவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போது இந்த வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்ல காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசியான ரிஷப ராசியை பத்தின ஒரு அனலைஸை இப்போ பார்க்கலாம். ஒரு டீட்டெயிலான ப்ரிடிக்ஷனை இப்போ தெளிவாக பார்க்கலாம். முதலாவதா காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசியா இந்த ரிஷப ராசி வருது. இந்த ரிஷப ராசி பொதுவாக நம்ம வந்துட்டு நம்மளுடைய ராசியை பத்தியே பேசிக்கான சென்ஸ் நம்மள்ட்ட இருக்காது, பேசிக்கான நாலேஜ் இருக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிஷப ராசினா என்ன, ரிஷப ராசியில எந்த மாதிரியான சூட்சமங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிற ஒரு கிளியர் விஷனை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். முதலாவது அந்த ரிஷப ராசி ஒரு பெண் ராசி அப்படின்னு சொல்றாங்க. ஆண் ராசி பெண் ராசி அப்படிங்கிற கேட்டகரியில இந்த ரிஷப ராசி அப்படிங்கிறது வந்துட்டு பெண் ராசி அப்படிங்கிற கேட்டகரிகள்ல வருது. அதே போல இந்த ரிஷப ராசியை வந்துட்டு இரட்டை ராசின்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த ரிஷப ராசியை ஸ்திர ராசி, சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு பிரிக்கிற கேட்டகரியில இந்த ரிஷப ராசி வந்துட்டு ஸ்திர ராசி, ஸ்திரமான மனநிலை கொண்டவர்கள், ஸ்திரமான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல இந்த ரிஷப ராசியுடைய அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர பகவான், அதாவது ஸ்ரீ மகா சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிர பகவான் தான் உங்களுடைய ராசி அதிபதி. இந்த சுக்கிர பகவான் குரு பகவானுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான சுபர்னா அது சுக்கிர பகவான் தான். குருவுக்கு அடுத்தபடியா வரக்கூடிய சுபர் இவர். அதாவது அந்த சுக்கிர பகவானை எப்படி ஜோதிடத்தில் சொல்லுவாங்கனாக்கா முக்கால்வாசி சுபகிரகம், கால்வாசி மட்டும் பாதகம் செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில குரு பகவானுக்கு அடுத்தபடியா வரக்கூடிய சுபர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வந்துட்டு சுக்கிர பகவான் தான் பெறுவாரு. அதே போல இந்த ரிஷப ராசி ஜல தத்துவ ராசி, அதாவது நீர் தத்துவ ராசி, நீரை போல இருப்பார்கள், நீரை போன்ற குணம் கொண்டவர்கள் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. நீர் தத்துவ ராசியா அந்த ரிஷப ராசி வருகிறது. அதே போல இந்த ரிஷப ராசிக்குரிய நட்பு ராசிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம் இந்த ராசிகள்லாம் நட்பு ராசிகள். அதே போல இந்த சுக்கிர பகவான் எந்த இடத்துல போய் ஆட்சி அடைகிறாருன்னா ரிஷபத்துல ஆட்சி ஆவாரு. அதே போல அந்த சைடுக்கு ஆப்போசிட்டா வந்தோம்னாக்கா துலாத்துல ஆட்சி ஆவாரு. இந்த சுக்கிர பகவான் வந்துட்டு உச்சம் அடைகிற இடம் மீனம், நீச்சம் அடைகிற இடம் கன்னி. மற்ற இடங்கள்லாம் பகை வீடுகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நட்பு வீடு, ஆட்சி வீடு, உச்ச வீடு, நீச்ச வீடு, இது போக மிச்சம் இருக்கிற வீடுலாம் வந்துட்டு பகை வீடுகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் பேசிக்கான ஒரு விஷயம். இதை இல்லாம ரிஷப ராசியில 3 நட்சத்திரங்கள் வரும், 9 பாதங்கள் வரும். அதாவது கீர்த்திகை நட்சத்திரத்துடைய 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் ரிஷப ராசிக்குள்ள வரும். அதே போல ரோகிணி நட்சத்திரத்துடைய 4 பாதங்களும் ரிஷப ராசிக்குள்ள வரும். மேலும் மிருகசீரிடத்துடைய முதல் பாதம், 2ஆம் பாதம் ரிஷப ராசிக்குள்ள வரும். அடுத்தது அந்த ரிஷப ராசியுடைய வடிவம் அப்படின்னு பார்த்தோம்னா நந்தி வடிவம், அதாவது வந்துட்டு காளை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல சிவபெருமானுக்கு உகந்த வாகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்து சமய புராணங்கள் படி இந்த ரிஷப ராசியை வந்துட்டு சிவபெருமானுடைய வாகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் ரிஷப ராசி பற்றிய பேசிக்கான நாலேஜ். இதுதான் ரிஷப ராசி. இப்போ நம்ம நார்மலா சொல்லுவோம் ரிஷப ராசி, மேஷ ராசி அப்படின்னு. ஆனா ஒரு ஒரு ராசிக்குள்ளேயும் இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இது பேசிக்கா நம்ம எல்லாருக்கும் மேக்சிமம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஓகே, இப்போ வந்துட்டு இப்போ நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாம். அதாவது இந்த ரிஷப ராசி பற்றிய அடுத்த கட்டத்துக்கு போகலாம். பொதுவா ஒரு ராசி ஒரு லக்னம் அப்படின்னாலே வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு இயல்பான உடல் அமைப்பு இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. இந்த ராசியில பிறந்தவங்க இதை மாதிரியான உடல் அமைப்பு, இது போன்ற கை, காலு, கண் இது போன்றதான் இருக்கும், மேக்சிமம் இதே போலதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து ஜோதிடத்திலையும் இருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு ரிஷப ராசி ரிஷப லக்னத்துல பிறந்தவர்களுடைய உடல் வாகு, உடல் அமைப்பு, உடல் தோற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அப்படியே பேசிக்கா பார்க்கலாம். பொதுவா அந்த ரிஷப ராசியுடைய அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்துட்டு அழகுக்கும் ஆடம்பரத்துக்கும் உரியவர். இந்த ராசியில பிறந்தவங்க மேக்சிமம் ஒரு அழகான வசீகரமான தோற்றத்தை பெற்றிருப்பாங்க. அதே போல நடுத்தரமான உயரம் இருக்கும். முகத்துல பிரகாசம் எப்போதுமே இருக்கும். ஒரு பிரகாசமான முகத்தோற்றம் கொண்டவர்களா இருப்பாங்க. கண்களில் கூர்மையும் கோரையான முடியும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மேலும் சற்று அகன்ற நெற்றியும் உறுதியான பற்கள், கொஞ்சம் தடித்த மூக்கு, அகன்ற காது, அழகான வயிறு உடையவர்களாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் இருக்கு. அதே போல பெண்கள் இந்த கேட்டகரியில வராங்க. ரிஷப ராசி பெண்கள், ரிஷப லக்ன பெண்கள், அவருடைய முகத்தோற்றத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உருண்டையான வடிவமா இருக்கும். உருண்டை வடிவமான முகம், சுருண்ட கேசம், கவர்ச்சியான பிரகாசமான கண்கள். அதே போல அந்த அவருடைய இமை பகுதிகளாம் விரிந்திருக்கும். அப்படியே விரிந்து வில் போன்ற ஒரு அமைப்புடையதாக இருக்கும். விரிந்த இமை பகுதிகள் அப்படின்னு சொல்லலாம். நேர்த்தியான பற்கள் காணப்படும், அழகான கழுத்து காணப்படும், அழகான பாதங்கள் காணப்படும் மற்றும் உடல் உறுதி கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. ஸோ இது வந்துட்டு பேசிக்கான ஒரு விஷயம். இந்த ரிஷப ராசி ரிஷப லக்னத்துல பிறந்தவருடைய உடல் தோற்றம் மேக்சிமம் இது ஒத்து தான் வந்திருக்கும். நீங்க ரிஷப ராசி ரிஷப லக்னமா இருக்கீங்கனாக்கா ஸோ நான் சொன்ன விஷயங்கள்லாம் ஒத்து வருதா அப்படிங்கிறத அப்படியே மேலோட்டமா பார்த்துக்கிட்டு வாங்க. அடுத்ததான் இந்த ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்துல பிறந்தவர்களுடைய பொதுவான குணநலன்கள். இந்த ராசியில பிறந்தா இவருடைய குணம் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. ஸோ அதன்படி ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்துல பிறந்தவர்களுடைய பொதுவான குணநலன்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு இப்ப பார்க்கலாம். முதலாவது அந்த ரிஷப ராசியுடைய சின்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காளை. இதனால இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பொறுப்புடன் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல பொறுப்புடன் எந்த ஒரு விஷயத்திலையும் முன்னின்று செய்து அதை வந்து சிறப்பாக முடித்து கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இயற்கையாக சாதுவான குணத்தை உடையவர்களாக இருப்பாங்க. இது மட்டும் இல்லாம சண்டை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டுனாக்கா இவர்களை வீழ்த்துறது ரொம்ப ரொம்ப கடினம். இவர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தை ஒப்படைச்சாலும் சரி, அதுல வந்து தனி அக்கறை செலுத்தி பொறுப்பாக இருந்து அதை வந்துட்டு சிறப்பான முறையில முடிச்சு கொடுப்பாங்க. ஸோ சிறந்த அக்கறைவாதி, சிறப்பான அக்கறை செலுத்தி நம்ம கொடுக்குற வேலையை முழுமையா முடிச்சு கொடுக்குற ஒரு சிறந்த மனிதர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்க, இந்த ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சுயநலம் அப்படிங்கிறது சுத்தமா இருக்காது. மேக்சிமம் சுயநலம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது. பொதுநலவாதிகளாக இருப்பாங்க. அதே போல இந்த ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்துல பிறந்தவர்கள் வந்துட்டு நிதானமாக எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடியவர்களாகவும் நிதானமாக செயல்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. நேர்த்தியான போக்கு இவர்கள்ட்ட காணப்படும். நேர்த்தியா அப்படியே சாதுவா போற ஒரு போக்கு இவர்கள்ட்ட காணப்படும். அது மட்டும் இல்லாம யதார்த்தமான சிந்தனைகளோட செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்களுடைய பேச்சுல ஒரு உண்மை இருக்கும், ஒரு இனிமை இருக்கும். சுக்கிரன் அதிபதி அப்படிங்கிறதுனால ஒரு இனிமை கலந்த ஒரு உண்மை இருக்கும். மேக்சிமம் இவர்களுடைய முக்கியமான விஷயங்கள் எல்லாம் பேசியே சாதித்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. இனிமையான குணமும் சகிப்புத்தன்மையும் சாதிக்கும் குணமும் இவர்கள்ட்ட சிறந்த ஒரு தன்மை அப்படின்னு சொல்லலாம். சாதிக்கிற தன்மை இருக்கும். சாதிக்கணும், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பெருசா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும், புத்திக்குள்ள அப்படியே ஊடுருவிக்கிட்டே இருக்கும். அதே போல சாதுவான குணம் இருக்கும், சகிப்புத்தன்மை அதிகமா இருக்கும். எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் என்ன போ அப்படிங்கிற ஒரு மனநிலையோட காணப்படக்கூடிய ஒரு அற்புத மனிதர்களா இந்த ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்கள் இருக்கிறார்கள். அதே போல இவர்கள்ட்ட ஒரு மைனஸ் என்னன்னாக்கா பேராசை அதிகமா இருக்கும், அதிகப்படியான ஆசை. அப்படி இருந்தாலும் கூட, பேராசைக்காரர்களாக இருந்தாலும் கூட நியாயமான வழியில பொருளை தேடுறதுக்கான முயற்சிகளை செய்வாங்க. இப்போ நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஃப்ரீயா கொடுக்குறீங்கனாக்கா எனக்கு வந்து இலவசமா எதுவும் வேணாம், என்னுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை மட்டும் கொடுங்க, நான் உழைச்சதுக்கான நான் கேட்கிற கூலியை கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடியவர்களா இருப்பாங்க. நியாயமாக செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. தவறுதலான வழியில பணம் சம்பாதிக்க மேக்சிமம் விரும்ப மாட்டாங்க. நியாயமான வழியில மட்டுமே எனக்கு பொருள் வந்து சேர வேண்டும் அப்படிங்கிற ஒரு புத்தி, தெளிவான புத்தி கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே போல இவர்கள் வந்துட்டு மிக மிக பாசம் மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பாசத்துக்கு அடிபணியக்கூடிய ஒரு நபர்கள். பாசத்தை வச்சு இவர்களை எளிமையா ஏமாத்தலாம். பாசத்திற்கு மட்டுமே அடிபணியக்கூடிய ஒரு அற்புத மனிதர்கள். இது மட்டும் இல்லாம விட்டு கொடுக்கிற தன்மை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். விட்டு கொடுக்கும் தன்மையை வந்துட்டு உச்சபட்சமா இவர்கள் பெற்றிருப்பாங்க. இது மட்டும் இல்லாம உணவுல அதிக விருப்பம் கொண்டவர்களா இருப்பாங்க. சுவையான ருசியான உணவை சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்களா இருப்பாங்க. ஸோ சும்மா பேருக்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ருசியா இருக்கணும், சுவையா இருக்கணும், சாப்பிட்றதுல கவனம் செலுத்துவாங்க. உணவுல அதிகப்படியான உணவு பிரியர் அப்படின்னே சொல்லலாம். கடமையில கண்ணியமும் கட்டுப்பாடும் அதிகமா இருக்கும். தங்களை காரியங்களை அப்படியே அமைதியா செஞ்சுட்டு வருவாங்க. பொறுமையா அப்படியே அழகா பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம எப்போதும் எதற்கும் கலங்காத மனமுடையவர்களா இருப்பாங்க. எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை கொண்டவர்களாக இருப்பாங்க. தாயிடம் அன்பு அதிகமா இருக்கும், அன்புடன் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. தந்தையிடம் ஏதாச்சும் பகை இருக்கும். தாயோட நெருக்கம் அதிகமா இருக்கும், தந்தையோட அப்படியே கொஞ்சம் பகையா போற மாதிரி இருக்கும். அதாவது இவர்கள் வந்துட்டு ஸ்டார்டிங்ல வந்துட்டு தந்தைகிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஃபியூச்சர்ல வந்துட்டு அப்படியே ஏதாச்சும் பகை, ஏதாச்சும் வாக்குவாதம், பிரச்சனை அப்படியே இயல்பா வந்து வந்து போகும். ஆனா தாயிட்ட நெருக்கம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இது ஜஸ்ட் ஒரு பொதுவான பலன் தான். அவரவர்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து இந்த விஷயங்கள்லாம் மாறுபடும். அதே போல இவர்கள் யாருக்காகவும் உண்மையை மறைக்க மாட்டார்கள். உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. குடும்பத்துல கௌரவத்திற்காக பாடுபடுவாங்க. குடும்பத்துடைய கௌரவத்துக்காக அதிகமா பாடுபடக்கூடிய ஒரு அற்புத மனிதர்கள். குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக அயராது உழைக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னே சொல்லலாம். எப்போ பார்த்தாலும் என்னுடைய பிள்ளை, என்னுடைய குழந்தை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு மனநிலை கொண்டவர்களா இருப்பாங்க. என்னுடைய குழந்தையுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும், என் பிள்ளையோட எதிர்காலம் எப்படி இருக்கணும், அவங்க நல்லா இருந்தா போதும் எனக்கு அவங்க எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிற அந்த வார்த்தைகள்லாம் அந்த ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுடைய வாயிலிருந்து வரும். பிள்ளைகளுடைய நலன், பிள்ளை பிள்ளை பிள்ளைன்னு அப்படின்ட்டு பிள்ளை பக்கமாவே போறது. ஸோ இதெல்லாம் ரிஷப ராசியுடைய ஒரு பொதுவான குணங்கள். அதே போல இவர்கள் வந்து வண்டி வாகனங்களுடன் சொத்துக்களுடன் செல்வாக்குடனும் இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சுக்கிரன் உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரன் நல்ல பொசிஷன்ல போய் அமர்ந்துட்டாருனாலே சுகபோக வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இயல்பாவே இந்த ரிஷப ராசிக்காரர்கள் ரிஷப லக்னக்காரர்கள்லாம் வந்துட்டு சொகுசா வாழணும்னு நினைக்கிறவங்க, சொகுசு அதிகமா விரும்பக்கூடியவங்க. எதா இருந்தாலும் வந்துட்டு கொஞ்சம் ஆடம்பரமா செலவு செய்யறது, ஆடம்பரமான பொருட்களை வாங்குறது, வண்டி வாகனங்கள்லாம் அதிகமா வாங்குறது, வண்டி வாகனங்கள்ல கவனம் செலுத்துறது. இவர்கள்லாம் பாத்தீங்கன்னா இயல்பாவே பாத்தீங்கன்னா வண்டி வாகனங்கள்லாம் அப்படியே ஏதோ ஒரு வகையில அமைஞ்சிரும். ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியாவே இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ரொம்ப அப்பர் லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருந்தாலும் சரி, எப்படியோ உங்களுக்குலாம் வண்டி வாகனங்கள் ஏதோ ஒரு வகையில அமைஞ்சிரும். இவருடைய சுகபோகங்களுக்கு குறை இருக்காது. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் லைஃப்ல அப்பப்போ ஸ்ட்ரகிள் தெரியுற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ற பவர் இவர்கள்ட்ட இருக்கும். இதுதான் வந்துட்டு ரிஷபராசிக்குரிய பொதுவான குணநலன்கள். அடுத்ததா இவருடைய காதல் வாழ்க்கை, மன வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பேசிக்கா பார்க்கலாம். பொதுவாக அந்த ரிஷபராசிக்காரர்கள் இயல்பாவே காதல் வயப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. யாரை பார்த்தாலும் அட்ராக்டிவா இருப்பாங்க. இவங்களும் மற்றவர்களுடைய கண்ணு அட்ராக்டிவா தெரிவாங்க. இவங்களும் இயற்கையாகவே சாதாரணமாகவே காதல் வயப்படக்கூடிய ஒரு விஷயம் இவர்களுக்குள்ள இருக்கும். ஏன்னா சுக்கிரன் அதிபதி அப்படிங்கிறதுனால எளிமையா காதல் விஷயங்கள்ல இறங்குறது, அதே போல அன்பு அதிகமா செலுத்துறது. காதல்னு வந்துட்டா இவங்களை அடிச்சுக்க முடியாது, கில்லாடியா இருப்பாங்க. காதல் செய்யறதுல அதிக ஆர்வம் இருக்கும். ஸோ காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது இப்படி கொண்டு போகும். காதல் பிரியர்கள் காதல் மேல அளவு கடந்த நம்பிக்கை பற்று உடையவர்களாக இருப்பாங்க. காதல் செய்யறவங்களை யாரை காதல் செஞ்சாலும் அவங்கள பத்திரமா பாத்துக்கணும், அவங்கள கேர் எடுத்துக்கிறது. ஸோ இப்படி கொண்டு போகும் இவருடைய பாணி. அதே போல இவருடைய மன வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்கள் பிறந்த உடனே சிறிய வயதிலேயே குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறார்கள். மேக்சிமம் பாத்தீங்கன்னா சின்ன வயசுலேயே குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கிற ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆயிடும். அதே போல இந்த ராசியில பிறந்தவர்கள் பெரும்பாலும் சிற்றின்ப பிரியர்களாக இருக்காங்க. அதே போல இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு வந்துட்டு இந்த லக்னத்துல பிறந்தவர்களுக்கு திருமண பிராப்தம் அப்படிங்கிறது வந்துட்டு சற்று தாமதமானாலும் மனைவி அடக்கம் உள்ளவர்களாகவும் மன வாழ்க்கையில அதிக மகிழ்ச்சி இருக்கக்கூடியவர்களாகவும் இந்த ராசிக்காரர்கள் திகழ்கிறார்கள். திருமண வாழ்க்கையில ஒரு திருப்தி, ஒரு மகிழ்ச்சி இதெல்லாம் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஒரு முழுமை பெற்ற ஒரு மனநிலை அப்படிங்கிறது இவர்களுக்கு திருமண வாழ்க்கையில கிடைக்கும். மேக்சிமம் இவர்களுக்கு காலம் கடந்த திருமணம் இருந்தாலும் கூட அந்த திருமணத்திலையும் ஒரு மன அமைதி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு திருப்தி அப்படிங்கிறது இவர்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல இந்த ராசிக்காரர்களுக்கு மனைவி வழியில ஏதாச்சும் வீண் விரயங்களும், அப்படி இல்லைன்னா கணவனாக இருந்தால் கணவன் வழியில ஏதாச்சும் வீண் விரயங்கள், மருத்துவ செலவுகள், கடன் இது சார்ந்த விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்துட்டு இயற்கையான ஒரு பொது பலன் அப்படிங்கிறனால இவர்கள் இயற்கையாகவே மனைவி வழியில ஏதாச்சும் தொந்தரவு, மனைவி வகையில ஏதாச்சும் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், இதனால மருத்துவ செலவு, அப்படின்னா கணவன் வழியில ஏதாச்சும் மருத்துவ செலவு, கடன் தொல்லை இப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்துல பிறந்தவர்களுக்கு பெண்களுடைய சவகாசம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இது சில சமயங்கள்ல இவர்களுக்கு ஒரு வீக்னஸ் பாயிண்டாவே ஒரு சில சமயங்கள்ல வந்து அமையுது அப்படின்னு சொல்லலாம். ஆகவே இந்த பெண்களுடைய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மூன்றாம் பெண்மணியுடைய தலையிடல் அப்படிங்கிறது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இல்லாமல் இருந்தால் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்ததான் இந்த ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்துல பிறந்தவர்களுடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கிளாரிபிகேஷனை பத்தி தெளிவா பார்க்கலாம். இந்த ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்துல பிறந்தவர்கள் சிறு வயதிலேயே சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலைகள் அதிக அளவுல ஏற்படுது அப்படிங்கிறதுனால சிறு சிறு வேலைகளில் ஈடுபட்டு கடினமா உழைத்து படிப்படியா உயர்ந்து விடுற ஒரு அற்புத ராசியா அந்த ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்கள் இருக்கிறார்கள். அதே போல கலைத்துறை, இசைத்துறை இதுல எல்லாம் ஆர்வம் அதிகமா இருக்கும். இது சார்ந்த விஷயங்கள்ல போனாங்கனாக்கா இவங்களுக்குலாம் ஒரு கிரேட் ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல நவீன தொழில்கள்ல அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கு. அது மட்டும் இல்லாம பத்திரிகை துறைகள்ல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் இவர்களுக்கு கிடைக்கும். அதே போல இந்த ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னக்காரர்கள் எந்த மாதிரியான வேலைகளை வெறுக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது அடிமைத்தனமா வேலை செய்யறத இவங்க வந்துட்டு அறவே விரும்ப மாட்டாங்க. அதை வந்துட்டு அடியோடு வெறுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. யார் எங்கெல்லாம் போய் வேலை பார்க்குறாங்களோ அங்க ஒரு ஃப்ரீனஸ், அது மட்டும் இல்லாம ஒரு ஃப்ரீடம் இருந்தா மட்டும்தான் அதுல தொடர்ச்சியா வேலை செய்வாங்க. ரொம்ப அழுத்தகரமாகவும் அடிமைத்தனமா வேலை செய்யற மாதிரியும் இவங்களுக்கு லைட்டா ஃபீல் ஆனாலும் அந்த வேலையை யோசிக்காம குயிட் பண்ணிட்டு வந்துருவாங்க. அந்த வகையில அடிமைத்தனமா வேலை செய்யறது இவர்களுக்கு அறவே பிடிக்காது. சுதந்திரமா வேலை செய்யறதே இந்த ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னக்காரர்கள் பெரும்பாலும் விரும்புகிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல கூட்டாளிகளை நம்பி எந்த ஒரு செயலையும் ஒப்படைக்கும் போது சிந்தித்து செயல்படுவது நல்லது. உங்களுடைய கூட்டாளி வந்துட்டு நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிற ஒரு கிளியாரிட்டியோட நீங்க செயல்பட வேண்டியது ஒரு அவசியமானதா இருக்கும். அதே போல தொழில் ரீதியா மேற்கொள்ளக்கூடிய பயணங்களால சில அலைச்சல்களும் அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு மன உளைச்சல்களும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இவர்கள் இந்த உணவு சம்பந்தமான பொருட்களை விற்பனை செய்யும் போதோ, அது மட்டும் இல்லாம இந்த ஹோட்டல் சம்பந்தமான தொழில்களில் ஈடுபடும் போதோ இந்த ராசி மற்றும் இந்த லக்னக்காரர்கள் நல்ல ஒரு கெயின் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லாம பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய வாசனை திரவியங்கள், அதோட இந்த பூமி, மனை இது போன்ற விஷயங்கள்ல வாங்கி விற்பனை செய்யற தொழில்கள்ல ஒரு அமோகமான வளர்ச்சி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம பணம் கொடுத்தல் வாங்கல் இது சார்ந்த விஷயங்கள்லையும் இவர்களுக்கு ஒரு ஒரு அற்புதமான வளர்ச்சி இருக்கு. இவர்களுக்கு அதிகப்படியான லாபங்கள் இது சார்ந்த துறைகள்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல இவர்கள் எந்த ஒரு விஷயத்துல முக்கியமா எச்சரிக்கையா இருக்கணும்னாக்கா கூட்டாளிகள் சார்ந்த விஷயங்கள்ல கூட்டாளிகளை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் ஒப்படைக்கும் போது இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் முன்னெச்சரிக்கையோட செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததான் இந்த ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்துல பிறந்தவர்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்கும், வாழ்க்கை முழுவதும் இவருடைய பொருளாதார தரம் எப்படி அப்படிங்கிறது எந்த லெவல்ல இருக்கும் அப்படிங்கிறத இப்ப கிளியரா பார்க்கலாம். பொதுவா இந்த ரிஷப ராசியுடைய அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து ஆடம்பரத்திற்கும் அதே போல அழகுக்கும் ஆடம்பரமான பொருட்களை வாங்குறதுக்கும் ஒரு காரகன் அப்படிங்கிறதுனால இவர்கள் வந்துட்டு தாராளமாகவும் ஆடம்பரமாகவும் செலவு செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை கொண்டவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப எக்ஸ்பென்சிவான விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஆர்வம் இவர்களுக்கு இயல்பாவே அதிகமா இருக்கும். அதாவது வந்துட்டு ரொம்ப எக்ஸ்பென்சிவான விஷயத்தை வாங்குறது, ரொம்ப அழகான விஷயங்களை வாங்குறது, ஆடம்பரமா செலவு பண்றது அப்படிங்கிறது இவர்களுடைய இயல்பு அப்படின்னே சொல்லலாம். அதற்கு ஏற்றார் போல இவர்களுக்கு வரக்கூடிய தனலாபம், இவர்களுடைய வரவு அப்படிங்கிறது இயல்பா இருக்கும். இவர்கள் வந்து இளம் வயதுல பொருளாதார ரீதியா பல கஷ்டங்களையும் தட்டுப்பாடுகளையும் சந்திச்சாலும் இவர்களுடைய ஃபியூச்சர் லைஃப் அப்படிங்கிறது வந்துட்டு ஆல்மோஸ்ட் பிரைட்டா தான் இருக்கு. இவர்களுடைய முயற்சியால மெல்ல மெல்ல வளர்ச்சி அடைந்து சொந்த முயற்சியால மிகப்பெரிய வெற்றிகளையும் மிகப்பெரிய பொருளாதாரத்தையும் இவர்களுடைய வாழ்க்கையோட பிற்பகுதியில சம்பாதித்து ஒரு அற்புதமான இடத்துக்கு சென்று விடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னக்காரர்கள் இயல்பாவே வந்துட்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பண்பை கொண்டுள்ளவர்கள் அப்படிங்கிறதுனால சில கடன்களை இவர்கள் வந்துட்டு சந்திப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வீடு, மனை, வண்டி, வாகனம் யோகம், சுகமான வாழ்வு, சொகுசான வாழ்வு, எதிர்பாராத திடீர் தன வரவுகள், தன லாபங்கள், தன அதிர்ஷ்டங்கள், இவருடைய வாழ்க்கையில பிற்பகுதியில உயர்வான வாழ்க்கை, இதெல்லாம் இந்த ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஏற்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல இந்த ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் புதுசா வாங்குறது தான் ஆசைப்படுவாங்க. பழைய விஷயங்களை வாங்குறதுக்கு பெருசா இவர்கள் ஆசைப்படுவதில்லை. புதிய விஷயங்களை ஏதாச்சும் புதுசு புதுசா வாங்குறது, புதிய புதிய விஷயங்களை கவனம் செலுத்துறது அப்படிங்கிறது தான் இவருடைய மனநிலையாவே இருக்கும். ஓவராலா பொருளாதார நிலையிலையும் முற்பகுதியில கஷ்டம் இருந்தாலும் பிற்பகுதியில ஒரு இயல்பான ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை இவர்களுக்கு அமையுது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல இந்த ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சின்ன டாபிக் கிடையாது. இந்த ஒரு ரிஷப ராசி ரிஷப லக்னம் அப்படிங்கிற ஒரு டாபிக்கை வச்சு நம்ம வந்துட்டு இவர்களுக்கு நிறைய வீடியோக்கள் மேக் பண்ணலாம். ஸோ எல்லாத்தையும் இந்த ஒரு சின்ன வீடியோல அடக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ தொடர்ச்சியா ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்துக்கான புதிய புதிய வீடியோக்கள் நம்மளோட சேனல்ல காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேக்ஸிமம் ஒரு 75 to 80% உங்களுடைய லைஃபோட நான் சொன்ன விஷயங்கள்லாம் கம்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நான் சொல்லியிருக்க ஒரு 30-40 விஷயங்கள்ல அட்லீஸ்ட் ஒரு 15 விஷயமாச்சும் உங்களுடைய லைஃபோட கம்பேர் ஆகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நான் சொல்லியிருக்க விஷயங்கள்ல எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்க லைஃபோட கம்பேர் ஆயிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதோட உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்க ஏற்ற இறக்கமான கிரக அமைப்பு இது சார்ந்த உங்களுடைய குணநலனும் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ராசியிலேயோ அப்படி இல்லைன்னா உங்களுடைய லக்னத்திலேயோ பாவகிரகங்களுடைய பார்வையோ பாவகிரகங்களுடைய சேர்க்கையோ இருந்தால் இந்த பலன்கள் முற்றிலும் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நான் இப்ப சொன்னதுக்கெல்லாம் அப்படியே ஆப்போசிட்டா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் நீங்க கிளியரா பாத்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து உங்களுடைய ராசி கட்டம் சுத்தமா இருக்கா, உங்க ராசியில பாவகிரகங்கள் இருக்கா அப்படிங்கிறத ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. அதே போல பாவகிரகங்களுடைய பார்வை இருக்கா அப்படிங்கிறதையும் அனலைஸ் பண்ணிருக்கோங்க. நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் உங்க லைஃபோட ஆப்போசிட்டா அப்படியே கம்பேர் ஆகுதுனாக்கா பாவகிரகங்களுடைய பார்வையே சேர்க்கையே இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லாம சுப கிரகங்களுடைய பார்வையே சேர்க்கையே இருந்தால் உயர்தரமான, இப்ப நான் சொன்னதை விட உயர்தரமான பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நான் இதுல சொல்லியிருக்க நெகட்டிவான விஷயங்களும் உங்களுக்கு பாசிட்டிவா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த ஒரு பொதுவான விதியை நீங்க வந்துட்டு ஞாபகத்துல வச்சுட்டு செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பொதுவான பலன். இதை வந்துட்டு உங்க லைஃபோட கம்பேர் பண்ணி பாருங்க, எந்த அளவுக்கு சூட்டபிள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.